அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பிரதோஷ வழிபாடு என்பது வாழ்க்கையில் வந்து எல்லா மனிதனுக்குமே ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியது. பிரதோஷ வழிபாடு சாதாரணமாக எல்லோரும் நினச்சிக்கிடாதீங்க. அந்த பிரதோஷத்தை வந்து நாம் வந்து வழிபாடு செய்ய போகணும். அப்போ வழிபாடு செய்ய போகணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, எந்த எந்த நாளில் எந்த கிழமைகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பிறந்திருக்கிறீர்களோ அந்த கிழமைக்கு எந்த கிழமையில் வருகின்ற பிரதோஷத்தை பிரதோஷத்தை நாம் வழிபட்டால் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா மேன்மையான ஒரு அமைப்புக்கு செல்வோம் என்று சாஸ்திர ரீதியாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து நம்ம என்னைக்காவது கடைப்பிடிச்சிருக்கோமா அப்படின்னா கடைப்பிடிக்கலை. அப்போ கடைப்பிடிக்காமல் என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து எல்லா தெய்வங்களையும் எப்படி வேணாலும் கும்பிட்டுக்கிடுங்க, ஆனால் அது வேலை செய்யுமானா ப்ராப்பர்னஸ்ஸாக கும்பிட்டா தான் வேலை செய்யும். ப்ராப்பர்னஸ்ஸாக வந்து கும்பிடலைன்னா வந்து வேலை செய்யாது. நீங்கள் என்ன தான் வந்து என்ன சொன்னான்னா மந்திரங்கள் தந்திரங்கள் எந்திரங்கள் அப்படின்னு சொல்லி வந்து மந்திரங்கள் தந்திரங்கள் எந்திரங்கள் பண்ணுவர்கள் பண்ணியவர்கள் என்ன நிலைமையில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ ரொம்ப எல்லோரும் வந்து என்ன சொன்னால் வேகமாக பேசுவானுங்க, பத்து நிமிஷத்தில் சுருட்டி போடுவோம். சாதாரணமான நீங்கள் கிரக நிலைகளை வந்து நீங்கள் சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். அப்போ கிரக நிலைகளை சாதாரணமாக எடை போட்டு நாம் எதையும் எப்படி வேணாலும் இருக்கலாம் என்பதற்கு நிறையா பேர் வந்து என்ன சொன்னான்னா மனதளவில் வந்து என்ன சொன்னான்னா நடித்து கொண்டே இருக்கிறோம். மனசளவில் எல்லோரும் நடித்து கொண்டே இருக்கிறோம். என்ன காரணம்? ஒரு காரியம் ஆகணும்னா சாமியை போய் வந்து என்ன சொன்னான்னா அவன் கும்பிட்ற சைஸே வேறு. ஒரு மனிதன்ட்ட ஒரு காரியம் ஆகணும்னா கும்பிட்ற சைஸே வேறு. இது எல்லாம் வந்து இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடியது பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ இந்த மனிதர்களில் தான் பிறந்த கிழமைக்கு எந்த பிரதோஷத்தை கும்பிடணுங்கிற ஒரு ரகசியம் இருக்கு. அப்போ திங்கள் கிழமை எந்த ஒரு மனிதன் பிறந்தாலும், திங்கட்கிழமை ஒரு மனிதன் பிறந் பிறந்துட்டான்னா அவன் வந்து என்ன சொன்னான்னா வியாழக்கிழமை வருகின்ற பிரதோஷத்தன்னைக்கு லீவு போட்டுட்டுனாலும் அன்றைக்கு அந்த நாலரை டு ஆறு நம்மால் முடிந்த அந்த பிரதோஷ நாயகனாகிய சிவனுக்கும் அந்த நந்தி பகவானுக்கும் அபிஷேக ஆராதனைகளுக்கோ அல்லது மாலை தன்மைகள் ஏதோ ஒன்று என்ன சொல்கிறான்னு நம்ம கண்டிப்பாக கொடுத்துடணும். அப்போ திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு வியாழக்கிழமை பிரதோஷம் நூறு பெர்சன்ட் நன்மையை செய்து அவருடைய கர்மாவை சரி பண்ணி விட்டுரும்.
அப்போ திங்கட்கிழமை பிறந்தாச்சுன்னா வியாழக்கிழமை வருகின்ற பிரதோஷத்தை, அது வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதில் கலந்துக்கிடணும். வேலைக்கு போகிறோம் சார், வேலைக்கெல்லாம் போங்க, வேண்டான்னு சொல்லலை. அன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமானது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, திங்கட்கிழமை பிறந்தவர்கள் திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, அந்த வியாழக்கிழமை குரு என்று சொல்லக்கூடியவர் எங்கே இருக்கிறாரோ அதன் மூலமாக பெரிய யோகத்தை கொடுத்துரும். திங்கட்கிழமைக்கு திங்கட்கிழமை அந்த பிறப்புக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வியாழக்கிழமை என்று சொல்லக்கூடிய அந்த அந்த வருகின்ற பிரதோஷம் உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடம் வந்து பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். அது எந்த கட்டமாக இருந்தாலும் சரி தான், அதன் மூலமாக ஒரு பெரிய நன்மை வரும். அதை பயன்படுத்துங்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தை விடாமல் கும்பிட்டுவார். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தை வந்து என்ன சொன்னான்னா விடாமல் வந்து நீங்கள் வந்து அந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தில் வந்து நீங்கள் போய் கலந்துக்கிடுங்க. உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச வந்து என்ன சொன்னால் அபிஷேக ஆராதனைக்கு தேவையான இளநீர், போக்குவரத்து தன்மைகள் எது கொடுக்க முடியுமோ அதை முன்னமே வந்து என்ன சொன்னால் கொடுத்துருங்க. பால் கொடுங்க, அருகம்புல் மாலை கொடுங்க, எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடம் வந்து பயங்கரமான வெளிச்சத்தை கொடுக்கும். உங்களுக்கு வருகின்ற சுக்கிரன் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், என்ன தோஷத்தில் இருந்தாலும் அந்த தோஷம் வந்து சரியாகிவிடும். சரியாகிவிடும். இதெல்லாம் உண்மையான நூறு பெர்சன்ட் உண்மை. இதை நம்ம பிடிக்கிறது தான் கஷ்டம். அதற்கடுத்து புதன்கிழமை பிறந்தவர்கள். அப்போ புதன்கிழமை யார் பிறந்தாலும் சனி பிரதோஷத்தை விடாதீர்கள். சனி பிரதோஷம் இவர்களுக்கு பயங்கரமான யோகத்தை செய்யும். அந்த சனி எந்த இடத்தில் இருக்கிறதோ, இவருடைய ஜாதகத்தில் சனி எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பயங்கரமான விருத்தியாக இருக்கும். அது காலம் பூரா வந்து என்ன சொல்லலாம்னா இவருக்கு வந்து ஒரே யோகத்தை செஞ்சிடும். அப்போ ஒரு ஒவ்வொரு பிறந்த கிழமைகளுக்கு கிழமைகளுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கிழமை நன்மை செய்யும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அப்போ எந்த கிழமை நன்மை செய்யும், அந்த கிழமையில் வருகின்ற பிரதோஷம் வந்து அதிபயங்கரமான நன்மையை செய்யும். அப்போ புதன்கிழமை பிறந்தவர்கள் சனிக்கிழமை என்று சொல்லக்கூடிய அந்த நாள் இவர்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை வந்து என்ன சொன்னான்னா செஞ்சிரும். காரணம் வந்து என்ன சொன்னான்னா, அந்த சனி பிரதோஷத்தை இவர்கள் வழிபாடு பண்ணினார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு பெரிய யோகம் சனீஸ்வர பகவான் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வியாழக்கிழமை பிறந்தவர். வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு என்ன அமைப்புன்னா சனி பிரதோஷம் நன்மையை செய்யும். வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு சனி பிரதோஷம் பயங்கரமான நன்மையை வந்து கண்டிப்பாக செய்யும். அப்போ வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அந்த சனி வந்து உங்களுக்கு எந்த கட்டத்தில் இருக்கிறதோ, அந்த கட்டம் நீங்கள் வந்து அந்த வியாழக்கிழமை பிறந்தவர்கள் சனிக்கிழமை வருகின்ற பிரதோஷத்தை வந்து நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து தோஷங்களும் வந்து விலகும், பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீர்வுக்கு வந்து வரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை பிறந்தவர். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை பிறந்த பிர பிரதோஷம் பெரிய யோகத்தை செய்யும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் பயங்கரமான யோகத்தை வந்து கண்டிப்பாக செய்யும். அப்போ என்ன சொல்கிறான்னா, நாம் எப்பையும் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு செவ்வாய் கண்டிப்பாக ஒரு யோக பலனை செய்யும். அந்த நாளும் ஒரு யோக பலனை செய்யும். ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா, அந்த நாளில் செவ்வாய்க்கிழமை வருகின்ற பிரதோஷமும் உங்களுக்கு வந்து ஒரு யோகத்தை செய்யும். இதை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எந்த இடத்தில் இருக்கிறதோ, செவ்வாய் என்பது ஜாதகத்தின் இலக்கு. செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறதோ அவர் அவருடைய பிறப்பு அந்த கட்டத்தில் வந்து அவர் வந்து அந்த கட்டத்தை வந்து மூலமாக அவர் அவர் வாழ்க்கையில் வந்து உயரத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி கண்டிப்பாக இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்த பிரதோஷத்தை வந்து நல்லா கவனமுடன் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கடுத்து சனிக்கிழமை பிறந்தவர்கள். சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் பெரிய யோகத்தை செய்யும். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த நாளில் வழிபாடு பண்ணணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் சனிக்கிழமை பிறந்து உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதில் அதில் இருக்கிற கர்மாக்கள் அத்தனையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அழிக்கப்பட்டு அது போக போக அதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் தன்மையிலிருந்து உங்களுக்கு விடு விடுவிப்பு கொடுத்து பெரிய அந்த சூரியன் இருக்கின்ற இடம் பெரிய யோகத்தை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக செஞ்சிரும். இது சாஸ்திர உண்மை. அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு புதன்கிழமை பிரதோஷம் பெரிய யோகத்தை செய்யும். இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். அப்போ எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் புதன்கிழமை வருகின்ற பிரதோஷ நாளை விடாது விடாதீர்கள். கண்டிப்பாக நீங்கள் போங்க, வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நீங்கள் போய் நின்று வந்து எந்த தெய்வத்திட்டையும் இது வேணும் அது வேணும்னு வந்து நீங்கள் கேட்காதீங்க. கேட்பதற்கு நமக்கு உரிமை இல்லை. கேட்காமல் கொடுப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. நீங்கள் போய் எத்தனை கேட்டுருவீங்க? ஒரு பிரச்சனையாக இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும். நீங்கள் பிரச்சனையை சொல்லணும், எனக்கு என்ன தேவையோ அதை கொடுங்கள். சமூகத்திற்கு வந்து நான் ஒரு வெளிச்சமுள்ள நகர நபராக இருப்பதற்கும் நிம் நிம்மதியாக இருப்பதற்கும் எனக்கு வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டுங்கள் அப்படிங்கிற கோரிக்கை மட்டும்தான் இருக்கணும். அப்போ போய் வந்து என்ன சொன்னேன்னா, அமைதியாக இருங்கள். எந்த ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போனாலும் அங்கே போய் முண்டி அடிச்சுட்டு நிற்பாங்க. இந்த இப்போ சிவராத்திரியே வருது, பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னேன்னா, ரெகுலராக மாதம் மாதம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அன்றைக்கி மரியாதையே இருக்காது. அன்னைக்கு தான் வந்திருப்பான், துள்ளி குதிப்பான், சாமி வந்து அள்ளி கொடுத்துருவான். தள்ளி அள்ளியெல்லாம் கொடுக்க மாட்டார். அவருக்கு தெரியும் யாருக்கு எப்போ என்ன காலத்தில் வந்து கொடுக்க வேண்டும் என்ற விதி இருக்கிறதோ அதை வாங்கித்தான் அந்த க நீங்கள் எந்த கர்மாவை நினைக்கிறீர்களோ அந்த கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா அவர் கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு எப்போ எப்படி எப்பொழுது கொடுத்தால் நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த உண்மைத்தன்மை நம் ஜாதக ரீதியாக அவருக்கு தெரியும். அந்த காலத்தில் அந்த பலனை வந்து கொடுத்து விடுவார். நீங்கள் யாரையும் வந்து என்ன சொன்னான்னா திட்டுவதாலோ கோவப்படுவதாலோ என்ன நீங்கள் செஞ்சாலும் என்ன சொன்னான்னா, கர்மா என்பது ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. அந்த கர்மா என்பது ஜாதகத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கும்போது என்ன சொல்லலான்னா, அந்த கர்மா என்ன செய்யும் அப்படின்னா அது உங்களை வந்து வழி நடத்துவதற்கு இதெல்லாம் கரெக்டான வழி. அதனால் மேற்படி கிழமைகளில் பிறந்தவர்கள் இந்த நான் சொன்னி திங்கட்கிழமை திங்கட்கிழமை பிறந்தவர் வியாழக்கிழமை பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு வெள்ளிக்கிழமை பிரதோஷம், புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு சனிக்கிழமை பிரதோஷம், வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு சனிக்கிழமை பிரதோஷம், வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம், ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு புதன்கிழமை பிரதோஷ வருகின்ற நாளில் நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கிடுங்க, போங்க. கண்டிப்பாக உங்களுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து நடந்துரும். இது எப்படி அப்படின்னா, என்னுடைய பிறப்பு கிழமைக்கு என்னுடைய பிறப்பு கிழமைக்கு நான் எப்பயுமே வந்து என்ன சொன்னேன்னா, சனிக்கிழமை பிரதோஷம் வருகின்ற அன்று, சனிக்கிழமை பிரதோஷம் அன்று வருகின்ற அன்று என்னுடைய குருநாதர் வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு உணவு ரகசியம் இருக்கிறது. முதல் நாள் இரவு, நாளைக்கு சனி பிரதோஷம்னா முதல் நாள் இரவு வெள்ளிக்கிழமை இரவு நல்லா வந்து என்ன சொன்னேன்னா சாதத்தை வந்து இரவு பொங்கி அதை கொஞ்சம் ஆறின பிறகு தண்ணி ஊற்றி வச்சிடணும். மறுநாள் காலை அந்த சாதத்தில் கொஞ்சம் தயிர் ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகா வெட்டி போட்டு கொஞ்சம் இது நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து என்ன சொன்னால் உள்ளே போட்டு தாளிக்கணும். தாளித்து சாமிக்கு முன்னாடி வச்சு, சாமிக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னால் ஒரு கிண்ணம் வச்சிடணும். ஒரு கிண்ணம் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு காலையில் சாப்பிட்ற அளவுக்கு வச்சிடணும். வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த சனிக்கிழமை அந்த பிரதோஷ நாளில் புதன் புதன்கிழமை பிறந்தவர்களுக்கும் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கும் சனி பிரதோஷம் பெரிய யோகத்தை செய்யும். அன்னைக்கு இதற்கு பேர் வந்து என்ன சொன்னால் ஐஸ் பிரியாணி அப்படின்னு பேர். பழைய சோத்தை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி நீட் பண்ணி கொடுக்க சொல்லி வந்து நான் சாப்பிட்டோம் என்று சொன்னால் இன்று வரை ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக அந்த சனி பிரதோஷம் வருகின்ற அன்று என்ன செஞ்சுருக்கோம், நாம் வந்து இதை வந்து என்ன சொன்னோன்னா செயல்படுத்தியிருக்கோம்.